நல்வாழ்வு கல்யாண மண்டப வாட்ச்மேன் கிட்ட போய், அண்ணன் எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு நான் கேட்டு, அங்க எச்ச இலை எடுக்கிற வேலை தான் நான் முதல்ல செஞ்ச வேலை. 4 பேர் வேலை செய்யற வேலையை 8-10 வயசுல நானே செய்வேன். எதுக்குன்னா அந்த கல்யாணத்துல அவங்க போடுற சாப்பாட்டுக்காக. வீட்டுல சாப்பாடே கிடைக்காது, ரொம்ப கஷ்டம்.
யா. ம்.
எங்க அப்பா லஸ்கார்னர்ல பிளாட்ஃபார்ம் கடை போட்டிருந்தாரு. நாங்க 4 பேர் படிச்சுக்கிட்டே, நான் இப்ப சொல்றது வந்து 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கும்போது 2 ரூபா தான் நான் முதல் முதல்ல வாங்கின சம்பளம்.
ஓகே.
சொந்தமா ஏதாவது செய்யணும்னு எனக்கு ஆசை வந்தது. எத்தனை வயசுல? 18 வயசு 19 வயசுல. இப்படி பஜார் ரோட்ல ஒரு கடை ஒண்ணு ஆரம்பிச்சேன்.
ஹா.
அங்க ஆக்சுவலி அர்ச்சனா அரசுல வேலை செய்யும் போது அந்த தண்டலுக்கு காசு கொடுக்க சாமின்னு ஒருத்தர் வருவாரு. அவர் எனக்கு அனுபவமாச்சு, ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு.
ஆ. ஓகே. ம்.
சோ இதுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் எனக்கு தேவைப்பட்டுச்சு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு, கடையை ரெடி பண்றதுக்கு.
ம். என்ன பிசினஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தீங்க?
திருப்பூர் பனியன் சென்டர்னு ஒரு துணி கடை, 2 10 ரூபா, 3 10 ரூபா, 4 10 ரூபா, பிராண்டட் ஆன்டாக்ஸ், விஐபி, பைசன், வைக்கிங், கிறிஸ்டல்லாம் கிடைக்கும் போது கூட்டம், பயங்கர கூட்டம்.
ஓகே. ம்.
நான் நினைச்சேன், ஆஹா, காரை நம்ம வாங்கிட்டோம்டா, 100 நாள் ஆகும், கடையில சரக்கெல்லாம் காலி ஆயிடும், கையில காசும் காலி ஆயிடும்.
ஆ. ஆ.
திருப்பி சாமி கிட்ட போய் வாங்க வேண்டிய சூழ்நிலை. காசு தண்டல் தன் வாழ்க்கையில வந்து என்ன தப்பு வேணா பண்ணுங்க, தண்டல் மட்டும் வாங்கிடாதீங்க.
ஓகே. கடன் மட்டும். தண்டல்னா கடன் தானே சார்?
கடன்னா பெரிய வட்டி, நிம்மதி போயிடும், சந்தோஷம் போயிடும், அமைதி போயிடும், மானம் போயிடும், மரியாதை போயிடும்.
ஆமா. ஓ, பெரிய மரியாதை போயிடும்.
கொஞ்சம் ஏமாந்தா உயிரே. பெரிய பெரிய வட்டிக்கு காசு மட்டும் வாங்கிடாதீங்க. இது as a brother, elder brother, my humble request. திருப்பி திருப்பி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, கடன் மேல கடன், கடன் மேல கடன், கடனை அடைக்கிறதுக்கு கடன், கடனை அடைக்கிறதுக்கு கடன், கடனோ கடன், கடனோ கடன் ஆயிடுச்சு. இது நடுவுல அங்க சைதா
ஓகே. ஆ.